Hi friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ராகி ஓலை பக்கோடா செஞ்சு காமிச்சிருக்கேங்க. கடக்கு முடுக்குன்னு ரொம்பவே நல்லா இருக்குங்க. மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் லீவ் விட்டு பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்கங்க. என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? அப்போ வந்து இது போல் ரெசிபி செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்குங்க. ராகி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. டெய்லியுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ராகி மாவு உடம்புல சேரும்போது நமக்கு வந்து எலும்புகள் பலமாகுங்க. அதிகமான கால்சியம் இருக்கிறதால உடம்புக்கு அதிகமாக சக்தியை கொடுக்குங்க. இந்த ஓலை பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பவுல், மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேங்க. பவுல் எடுத்து அதில் வந்து ஏதோ ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு அளந்துருக்குங்க. அதுக்கடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. கடலை மாவு சேர்த்துட்டோம். அதுக்கடுத்து வந்து அதே கப்பில் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாங்க அரிசி மாவு. அரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா அந்த மொறுமொறுப்பு வர்றதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம், நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காக. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. இந்த ஜீரகத்தை வந்து கையில் வந்து இது போல் நசுக்கி சேர்க்குங்க. நசுக்கி சேர்க்கும்போது நல்லா இதனோட நறுமணம் நல்லா கிடைக்குங்க. அதுக்காக தான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கடுத்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதனுடைய நான் வந்து எள் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் எள் சேர்த்துருக்கேன். எள் வந்து நான் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு தான். அதுக்கடுத்து நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் நெய் இல்லை பட்டர் சேர்த்துக்கலாம். நெய்லேயும் பட்டர் எதுவும் இல்லைன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக்கிட்டு சூடாக இருக்கிற எண்ணெயும் சேர்த்து இது போல் பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போது நமக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரன்ச்சியாக கிடைக்கும். அதனால தான் நம்ம எடுத்து வச்ச கடலை மாவு, அரிசி மாவு, அரி ராகி மாவு, உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? இந்த நெய்யெல்லாம் சேர்த்தது எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாவில் வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. தண்ணி தெளிச்சிட்டு பிசையணுங்க. தெளித்து பிசையும் போது நமக்கு வந்து மாவு வந்து நல்லா கரெக்டாக கிடைக்கும், பக்குவமாக கிடைக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா அப்புறம் வந்து ரொம்ப இலகிடும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த வீடியோவில் ரெண்டுலேருந்து மூணு தடவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கு தண்ணி சேர்க்குறேன் பாருங்கள். தண்ணி சேர்த்து பக்குவமாக இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த நமக்கு ஓலை பக்கோடாக்கு இந்த மாவு வந்து பாருங்கள் இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ வந்து மாவு வந்து ரெடியான மாவு வந்து இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது விரல் வந்து உள்ளே போகணுங்க. இது போல் இருக்கணும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க.
மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம திறந்து பார்க்குறோம். பத்து நிமிஷம் ஆன வரைக்கும் மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து முறுக்கு தவா முறுக்கு தவா எடுத்துருக்கேங்க. தவாவில் வந்து இந்த ஓலை பக்கோடா போடுற இந்த இது இது எடுத்துக்கோங்க. ஓலை பக்கோடா ஓலை பக்கோடா செய்கிற இதை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவும் போது வந்து இந்த முறுக்கு உரலுக்கு எண்ணெய் தடவும் போது நமக்கு வந்து ஒட்டாமல் நல்லா ஈஸியாக நம்ம வந்து பிழியறதுக்கு வரும். அதனால தான் இப்போ நம்ம முறுக்கு முறுக்கு உரலுக்கு எண்ணெய் தடவிட்டோங்க. நம்ம பிசு பிசைஞ்சு வச்ச மாவை ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு நம்ம ஒரு பாகத்தை எடுத்து நம்ம முறுக்கு தவாவில் போட்டு ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்ம வந்து இருக்கிற இருக்கிற மாவு வந்து நல்லா மூடி வச்சிடலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம், இல்லைன்னா ட்ரை ஆகிடும். அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக மாவு போட்டு பார்த்துருக்கேங்க. மாவு போடும்போது நல்லா வெந்து மேலே வந்தது. இப்போ வந்து நம்ம பக்கோடாவை பிழிஞ்சு எடுக்க வேண்டியது தாங்க. எப்போவுமே ஓலை பக்கோடான்றது வந்து நம்ம வந்து சட்டிலேயே தான் பிழிய வேண்டியதாக வருங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே நம்ம பிழியிற நேரத்தில் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பிழியுங்க. சிம்மில் வச்சு பிழியும் போது நமக்கு கைக்கு வந்து அனல் அடிக்காமல் இருக்குங்க. அனல் அடிக்காமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து இது கொஞ்சம் உஷாராக பிழிஞ்சு எடுக்கணுங்க. கைக்கு அனல் அடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பக்கோடாவை வந்து பிழிஞ்சு எடுத்துட்டோம். அதை வந்து பிழிஞ்சு எடுத்து மாற்றியும் போட்டுட்டோங்க. திருப்பி போட்டு நல்லா வெந்துடுச்சு. வெந்து எடுத்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து பிழியும் போது நமக்கு பக்கோடா ரொம்ப கஷ்டமாக இருந்தது இல்லையா, அது கொஞ்சம் மாவு கெட்டியாக இருந்ததுங்க. ரெண்டாவது முறை பிழியும் போது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மாவு கல மாவு பிசைஞ்சிருந்தேங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஈஸியாக வருது. ஈஸியாக பிழிய வருது. உங்களுக்கும் மாவு எதனா கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டாவது முறை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பபுள்ஸ் வருது. பிழிஞ்ச உடனே நிறைய பபுள்ஸ் வரும். போக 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 நம்ம வெந்து வருது வெந்து வெந்து வரும்போது கொஞ்சம் பபுள்ஸ் கம்மியாகும். ஒரு பாதி பபுள்ஸ் கம்மியான உடனே இது போல் நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு பொரித்து எடுத்தால் நமக்கு பர்ஃபெக்டான ஓலை பக்கோடா ரெடிங்க. எண்ணெயுமே அதிகமாக குடிக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்பவே சுவையாக இருந்ததுங்க. அதுக்கடுத்து இந்த வே இந்த ஓலை பக்கோடாவோட சேர்க்கறதுக்காக நான் வேர்க்கடலை வறுத்துருக்கேங்க. வேர் இதே எண்ணெயில் வேர்க்கடலை, ஒரு பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே வறுத்து வந்து சேர்த்துருக்கேங்க. அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிருக்குது, அதனால் நான் வந்து ஆட் பண்ண முடியல. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ராகி வந்து அதிகமாக ராகி மாவு வந்து டெய்லி ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சா மாவு சேர்த்து நம்ம உடம்புக்கு சேர்றதால வந்து உடம்புக உடம்புக்கு நல்லா பலமாக உடல் பலமாகுங்க. அதுக்கடுத்து நம்ம எலும்புகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. கால்சியம் அதிகமாக இருக்கிறதால நல்லா சத்து கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.